ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தைக்கு கடந்து செல்லலாம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு இடைபடும்படியாக நம்ம ஜெபிக்கலாம். முதலாவது, பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்த வார்த்தையை தியானிக்கும்படி இந்த நாள்ல கொடுத்த கிருபைகளை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருப்பதற்காக நன்றி. கண்டடையத்தக்க சமயத்திலே உம்மை தேடும்படி எங்களுக்கு கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி. காலையிலே விழுகிற மன்னாவை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, சகலமும் உமக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவர்களும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் உம்மை கொண்டும் உமக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது ஆண்டவரே. ஆண்டவரே, சகலமும் உம்முடையது. ஆதியும் நீர், அந்தமும் நீர், சர்வமும் நீர், அல்பாவும் நீர், ஒமேகாவும் நீர். ஆண்டவரே, அனந்த ஞானமுள்ளவரே, இந்த காலை வேளையில நீர் எங்களோடு இடைபடுங்க, எங்களோடு பேசுங்க ராஜா. எல்லாவற்றையும் நாங்கள் உங்க சமூகத்துல நாங்கள் தாழ்த்துகிறோம். நாங்கள் அல்ல தேவனே, நாங்கள் அல்ல கிறிஸ்துவே என்று நெடுஞ்சான் கடையா உங்க சமூகத்துல விழுகிறோம். எங்களோடு பேசுங்க, இடைபடுங்க, திடப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வார்த்தையின் வேளையில உமது பரிசுத்த பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தினாலே சபைக்கு வந்த உங்களை சபை வாழ்த்தி வரவேற்கிறது. அல்லேலூயா. சபை உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்கிறது. நீங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம இன்றைய நாள்ல இந்த அதிகாலை வேளையில, அதிகாலைனா சரிங்களா, காலையில 3 மணில இருந்து 6 மணி வரை தான் அதிகாலை. அதுக்கப்புறம் போனா காலை வேலையாயிரும். சரிங்களா? அதிகாலையில தேவனை தேடணும். இந்த வருடத்துடைய வாக்கு தத்தத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுல இருந்து நம்ம தியானிக்க போறோம். இந்த வருடத்துடைய வாக்கு தத்தம் யாத்திராகமம் புஸ்தகம் 34:10 படிங்க சிஸ்டர்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்.
அதற்கு அவர்,
உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்.
அல்லேலூயா. உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். நம்மோடே கூட இருந்து தேவன் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். யாத்திராகம புஸ்தகம் 34வது அதிகாரம் 10வது வசனம். வேதத்துல 66 புஸ்தகங்கள் இருக்குது. இதுல 66ல இந்த யாத்திராகமம் தான் அற்புதங்களின் புஸ்தகம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த வார்த்தை, இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் யார் யாருக்கு சொன்னது அப்படின்னு சொல்லும் பொழுது, சர்வ வல்லமையுள்ள தேவன் மோசேக்கு சொன்ன ஒரு வார்த்தை. மோசேக்கு சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையின் வீரியத்தை அப்படியே நம்ம கிடைக்கணும் அப்படின்னா இது எங்க எப்படி, அதாவது ஒரு வாக்குத்தத்தம் நம்ம கிடைக்குதுன்னா இது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா, மனிதன் மனிதனுக்கு சொன்னதா, தேவன் மனிதனுக்கு சொன்னதா, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சா, இனிமே நிறைவேற போதா, இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் போது தேவன் அழகா இடைபடுவார். அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தை சர்வ வல்லமையுள்ள தேவன் மோசேக்கு சொன்னது. மோசே தேவனுடைய தாசன். பைபிள்ல தேவனுடைய தாசன் ஒரு 13 பேரை குறிப்பிடுறாங்க. யார் யாருன்னா யோபு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, காலேப், எசேக்கியா, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ மற்றும் தானியேல். இவங்க இயேசு கூட என்னுடைய தாசன் அப்படின்னு தேவன் சொல்றத பார்க்கலாம். அப்ப இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்தானத்துல உள்ளவங்க. மோசேக்கு சொன்ன ஒரு வார்த்தை நம்முடைய ஆத்தும உத்தரவாதி மூலியமாக நமக்கு இந்த வருடத்தின் வாக்குத்தத்தமாக கிடைத்திருக்கிறது. அல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய தாசன் யார் அதிக முறை, இப்ப 13 பேர் சொன்னோம் இல்லையா, இப்ப அதிக முறை தாசன் யார சொல்லியிருக்குன்னா, ரெண்டாவதாக தாவீதை 34 முறை என்னுடைய தாசன் வேதம் சொல்லுது. எத்தனை முறை சொல்லுது தாவீத? 34 முறை. தாவீதை விட ஒரு படி மேல போய் வேதம் மோசைய 35 முறை என்னுடைய தாசன் அப்படின்னு போட்டிருக்குது. நான் இதை ஒண்ணுன்னா எண்ணி பார்க்கும் பொழுது பாருங்க, மோசே எப்படி தேவன் நேசிச்சிருக்கிறார். மோசேக்கு சொன்ன வாக்கு தத்தம் இந்த வருடத்தின் வாக்கு தத்தம் நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால நாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இது எப்ப சொன்ன வார்த்தை அது நம்ம கவனிக்கணும். மோசே இந்த சீனாய் மலைக்கு ஏறி போகும்போது சொன்ன வார்த்தை. மொத்தம் சீனாய் மலைக்கு மோசே 8 முறை ஏறி இருக்கார். எத்தனை முறை? 8 முறை ஏறி இருக்காரு. இதுல கடைசி முறை ஏறும் பொழுதுதான் சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. தேவனை தரிசித்து விட்டு தேவன் சொன்ன வார்த்தை தான் என்ன வார்த்தை? உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். நீ என்ன பார்த்துட்டேல, நீ என்ன தரிசித்துட்டேல, நீ என்னோட பேசிட்டேல, இனி நான் செய்கிற, உன் கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அல்லேலூயா. தேவனை தரிசித்த மனிதனுக்கு, தேவனுடைய ஸ்பரிசத்தை பெற்ற மனிதனுக்கு, தேவனுடைய சத்தத்தை கேட்ட மனிதனுக்கு, தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனுக்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் கொடுத்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை நமக்கு கிடைச்சிச்சுன்னா நாம் தான் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே தேவனுடைய தாசர்களா இருந்தவங்க புதிய ஏற்பாட்டில இயேசுவின் சீசர்களாக மாறும் பொழுது இந்த வார்த்தை நமக்கு பலிக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தை மோசே சீனாய் மலைக்கு எத்தனாவது முறை ஏறும்போது கிடைக்கப்பட்ட வார்த்தை? 8வது முறை. வேதத்துல படிச்சு பார்க்கும் பொழுது மோசே எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. நெட்ல வலைதளத்துல சர்ச் பண்ணி பார்க்கும்போது மோசே எத்தனை அற்புதங்கள் செய்தார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க லிஸ்டே கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட மோசே மூலியமாக தேவன் 42 அற்புதங்களை செய்திருக்கிறார். யாக்கோபுக்கு 8 முறை தரிசனமான தேவன், ஆபிரகாமுக்கு 10 முறை தரிசனமான தேவன், மோசேயோட பேசினார், மோசேயோட பேசினார் 150 முறை போட்டிருக்குது. 150 முறை போட்டிருக்கு பாருங்க. ஒரு சில பரிசுத்தவான்கள்லாம் தேவனை சந்திச்ச உடனே அவ்வளவு ஒரு சந்தோஷப்படுறாங்க, ஆனந்தம் கொள்றாங்க, ஆவியில களி கூர்றாங்க. ஒரு முறை தேவன் என்னோடு பேசினார், 2 முறை பேசினார், சில முறைகள் பேசினார்னு. ஆனா மோசே பாருங்க, தேவனோடு சிநேகிதனாக இருந்த மனிதன் முகமுகமாய் தேவனோடு பேசின ஒரு மனிதன். அல்லேலூயா. மோசேக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. அதனால நாம் ஆவியில களி கூர்ந்து மகிழ்கிறவர்களா இருக்கணும். அப்படியே வாக்குத்தத்தத்தை வீட்டுல ஒட்டிட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. வாக்குத்தத்தம் எனக்குள்ள, என் குடும்பத்துக்குள்ள, என்னுடைய தொழில்ல அது பிரகாசிக்கணும்னு விரும்பும் பொழுது வாக்குத்தத்தங்கள் வந்து பலிக்கும். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கணும், கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசிக்கணும். ஏன்னா வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் தான் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப மோசே 8வது முறையாக செல்லும் போது கிடைத்த வார்த்தை இது. அந்த வார்த்தை எப்படின்னா, உன் கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த பயங்கரம் அப்படிங்கிறதே ஆங்கிலத்துல ஆசம் அப்படின்னு போட்டிருக்கும். அதை தமிழ்ல அப்படியே மொழிபெயர்த்திருக்காங்க. மொழிபெயர்ப்பு இப்படி இருக்கும் நம்ம சொல்லலாம். எப்படின்னா, இது ஆசம் இன் தமிழ் அப்படின்னு போடும்போது ஆசமுக்கு தமிழ்ல என்னென்ன வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆசம் அப்படின்னா அற்புதம், அதுக்கடுத்து மிகச்சிறந்த, அதுக்கடுத்து அசத்துகிற, அதுக்கடுத்து வியக்க வைக்கிற, அதற்கடுத்து அற்புதமான. அப்ப நம்முடைய தேவன் யாரு? அற்புதமான தேவன், அருமையான தேவன், மிகச்சிறந்த தேவன், அசத்துகிற தேவன். இங்க பயங்கரமான அப்படின்னு போட்டிருக்குது. சரியா? அப்ப நம்மளுடைய தேவன் நம்மோடு இருந்து செய்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும், அசத்துகிற காரியமா இருக்கும், மிகச் சிறந்ததா இருக்கும், அருமையானதா இருக்கும். அதான் நம்மளுடைய தேவன். நம்மளோடு இருந்து நம்முடைய கரங்களை உறுதிப்படுத்தும் பொழுது நம்மிலிருந்து தேவ மகிமை வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தேவன் மனிதனை தேடுறார், தேவனுடைய கிரிகள் நம்மளிருந்து வெளிப்படணும்னு சொல்லி. அதான் நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அப்ப நாம இந்த தினத்துல தேவன் நம்மோடு இருந்து காரியம் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கணும்னா அதற்கேற்ற பாத்திரவான்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. வரங்களை பெற்ற ஊழியக்காரனா இருக்கணும். இந்த தினத்துல தேவன் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னன்னா, வந்திருக்கிற உங்களோடு, ஆன்லைன்ல பாக்குற உங்களோடு பேசுகிற தேவன் வார்த்தை சொல்ற வார்த்தை என்னன்னா, நீங்கள் வரங்களை பெற்ற ஊழியக்காரனாக இருக்கணும்.
வெறுமனே ஊழியக்காரனா இருந்தா அது பிரயோஜனம் இல்லை, அது உங்களுக்கு மாத்திரம்தான். நீங்க வரங்களை பெற்ற ஊழியக்காரனாக இருக்கும் பொழுது அடுத்தவர்களை நீங்கள் கட்டுகளில் இருந்து விடுதலையாக்கலாம். அல்லேலூயா. எரேமியால படிக்கிறோம் இல்லையா? எரேமியா பார்த்து நான் பேச அறியேன்னு சொல்லும் போதுதான், நீ ஏன் அப்படி சொல்ற, நான் உன்னை எந்த ஸ்தானத்துல வச்சிருக்கிறேன், நீ பேச அறியேன்னு சொல்லாதே, உன்னை பார், பிடுங்கவும் இடிக்கவும் அவிழ்க்கவும் கவிழ்க்கவும் நாட்டவும் கட்டவும் இன்றைய தினத்துல உன்னை ஏற்படுத்தினேன் அப்படிங்கிறார். அதே போலதான் மோசே நான் மந்தவாயும் திக்குவாயும் உள்ளவன் அப்படின்னு பின்மாற்றமா போகும்போது தேவன் எடுத்து நிப்பாட்டுறதை பார்க்கலாம். தேவன் ஒருத்தனை பிடிச்சிட்டாருன்னா பிடிச்சதுதான். அழைப்பு வரங்கள் மாறாதவைகள். தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அதனால நாம் அதற்குரிய பாத்திரவான்களா இருக்கும் பொழுது தேவன் எடுத்து பயன்படுத்துவார். அல்லேலூயா. அப்ப நம்ம வெறுமனே ஊழியக்காரர்களா விசுவாசி அப்படிங்கிறத அந்த ஸ்தானத்தை தாண்டி ஊழியக்காரன், அதை தாண்டி வரங்களை பெற்ற ஊழியக்காரனா இருக்கும்போது தேவன் நம்மிலிருந்து மகிமைப்படுவார். அல்லேலூயா. இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படிங்கிறார் இல்லையா? அதான் இது. அப்ப வரங்களை பெற்ற ஊழியக்காரனா என்னன்னா, 1000 பிரசங்கங்கள் செய்யாதத ஒரு அற்புதம் செய்து முடித்து விடும். அல்லேலூயா. 1000 பிரசங்கம் செய்யாத ஒரு அற்புதம் சபையில் நிகழ்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக பவுஞ்சு பவுஞ்சுகளாக சபையை தேடி ஓடி வருவார்கள். சபையில கால் வைத்தவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு செல்வார்கள். அல்லேலூயா. அப்ப இங்க நிற்கும் போது வரங்களை பெற்ற ஊழியக்காரனா நான் நிற்கும் பொழுது தேவ பிள்ளைகள் தேவனுடைய சபையை நோக்கி ஓடி வருகிறவர்களாக இருப்பார்கள். அல்லேலூயா. ஏன்னா அநேக வியாதியஸ்தர்கள் இருக்காங்க, அநேக கடன்பட்டவர்கள், பில்லி சூனியத்துக்கு உட்பட்டவர்கள், தரித்திரத்தினாலே கட்டப்பட்டவர்கள், அநேக விஷயங்களில் விடுதலையாக முடியாதவர்கள், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், குடும்பம் சரியில்லாதவர்கள், குடும்பமே இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், பலவித சிக்கல்கள்ல மாட்டி கொண்டிருக்கிறவங்க, கோர்ட் கேஸ் தெரிகிறவங்க, கட்டுகள்ல இருப்பவங்க, சொல்ல முடியாத வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க எல்லாம் விடுதலை செய்யணும்னா அது மத்தவங்களால முடியாது, உங்களாலதான் முடியும். வரங்களை பெற்ற உங்களாலதான் முடியும். அல்லேலூயா. சரிங்களா? அப்ப சும்மா சபைக்கு வந்தோம், சும்மா சபையை விட்டு வெளியே போறோம் கிடையாது. சரிங்களா? நீங்க சும்மா சபைக்குள்ள வரலாம், ஆனா வெளியில போகும்போது தேவனுடைய பிள்ளைகளாய் வரங்களை பெற்றவர்களாய் வெளியே போகணும். அப்பதான் தேவன் நம்மோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும், அற்புதமா இருக்கும், அதிசயமா இருக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த நேரத்துல நாம் வரங்களை பெற்ற ஊழியக்காரனாக இருக்கும் பொழுது தேவன் நம்மளோடு இருப்பார். அதான் தீமோத்தேயு 1 தீமோத்தேயுலையும் 2 தீமோத்தேயுலையும் தீமோத்தேயுக்கு படிச்சு படிச்சு பவுல் சொல்வாரு. 1 தீமோத்தேயு 4:14 மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்த போது, 1 தீமோத்தேயு 4:14 படிங்க சிஸ்டர்.
உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே.
உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. ரெண்டாவது புத்தகத்துல சொல்றாரு, ரெண்டாவது லெட்டர் எழுதும் போது சொல்றாரு, 2 தீமோத்தேயு 1:6 படிங்க சிஸ்டர். 2 தீமோத்தேயு 1.
நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
இதன் நிமித்தமாக உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பும்படி உனக்கு நினைவூட்டுகிறேன். அல்லேலூயா. ஆவியின் வரங்கள் இருக்குது, அதை செயல்படுத்தணும். அதை செயல்படுத்த ஒரு நம்பிக்கை இல்லை, நமக்குள்ளே விசுவாசம் இல்லை. தேவன் எனக்கு வரத்தை கொடுத்திருக்காரா அப்படின்லாம் ஒரு விசுவாசம் இல்லை. அப்பல்லோ ஆவியிலே அனல் உள்ளவனாக இருந்தான். அல்லேலூயா. யோவான் ஸ்நானன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். அல்லேலூயா. நம்மகிட்ட வரங்கள் இருக்கும்போதுதான் வல்லமைகள் நம்மிலிருந்து செயல்படும். அப்பதான் தேவனுடைய மகிமை வெளிப்படும், தேவனுடைய ராஜ்யங்கள் விரிவடையும். நம்மளை ஏன் தெரிந்து கொண்டார்னா, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக, தேவனுடைய ராஜ்யம் விரிவடைவதற்காக நம்மை தெரிந்து கொண்டார். அதனாலதான் இங்க வசனம் சொல்லுது, உன் கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அல்லேலூயா. மறுபடியும் மறுபடியும் இங்க புல்பீட்ல இருந்து வரக்கூடிய வார்த்தை என்னன்னா, நாம வரங்களை பெற்ற ஊழியக்காரனா இருக்கணும். நாம ஜெபிக்கும் பொழுதும் அவங்க விடுதலை ஆகணும். அல்லேலூயா. ஒரு வீட்டுல போய் நம்ம ஜெபம் பண்றோம் அப்படின்னா அந்த வீட்டுல உள்ள தரித்திரம் எடுபட்டு போகணும், அந்த வீட்டுல உள்ள கடன் எடுபட்டு போகணும், அந்த வீட்டுல உள்ளவங்க சுகமாகணும், பலன் அடையணும், ஆரோக்கியம் அடையணும், கிறிஸ்துவுக்குள்ள வரணும். அப்பதான் தெரியும் இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப வரங்களை பெற்ற ஊழியக்காரனா இருக்கணும்னா நமக்கு அளிக்கப்பட்ட ஆவியின் வரத்தை பற்றி அசதியா இருக்கக்கூடாது. நாம அந்த வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விட வேண்டும். அல்லேலூயா. ஆவியிலே நிறைய வரங்கள்ல வித்தியாசங்கள் உண்டு. ஆனா ஆவியானவர் ஒருவரே. 9 வரங்களை மூணா பிரிக்கலாம் பாருங்க. மொழி வரங்கள், அறிவின் வரங்கள், வல்லமையின் வரங்கள். அந்த 9 வரங்களே மூணா பிரிக்கலாம். என்னென்ன? மொழி வரங்கள், அறிவின் வரங்கள், வல்லமையின் வரங்களா பிரிக்கலாம். மொழி வரங்கள் 3 என்ன? அந்நிய பாஷை பேசுகிற வரம், வியாக்கியானம் பண்ணுகிற வரம், தீர்க்க தரிசன வரம். இது மொழி வரங்கள். அடுத்து அறிவின் வரங்கள் என்னன்னா, ஆவியை பகுத்துணர்கிற வரம், அறிவை உணர்த்தும் வசனம், ஞானத்தை உணர்த்தும் வசனம், இதெல்லாம் ஒரு அறிவின் வரங்கள். கடைசியா வல்லமையின் வரங்கள், ஒரு விசுவாச வரம், குணமாக்குகிற வரம், அற்புதங்களை செய்கிற வரம். 9 வரங்கள். ஆனா ஆவியானவர் ஒருவரே. அல்லேலூயா. உங்கள்கிட்ட என்ன வரம் ஆபரேட் ஆகும்? சில பரிசுத்தவான்களுக்கு, சில பாக்கியவான்களுக்கு 9 வரங்கள் ஆக்டிவ் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாமே சரிங்களா, வர வாஞ்சையின் அளவு தான் வல்லமையின் அளவு. சரிங்களா? எவ்வளவு பாத்திரம் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான் தேவன் நிரப்ப முடியும். சரிங்களா? அந்த விதவை வீட்டுல கடன் அடைக்கணும்னா பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்குறாரு. அவளால எவ்வளவு பாத்திரம் எடுக்க முடிஞ்சோ அவ்வளவு பாத்திரம் நிறையுது. உங்களால உங்களுடைய இருதயம் எவ்வளவு விரிவடைந்திருக்கிறதோ, வெள்ளத்தனை இது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனை இது உயர்வு அப்படின்னு நம்ம திருக்குறள்ல படிக்கிறோம் இல்லையா? தண்ணி எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் தாமரை எந்திரிக்கும். உங்க இருதயம் எவ்வளவு உயர்வா இருக்குதோ அவ்வளவு உயர்வான வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வரங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்க கூடாது, வரங்களை செயல்படுத்தணும். வரங்களை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அந்த வரங்கள் உடனடியாக அழிந்து போய்விடும். அல்லேலூயா. வரங்களை வைத்து ஆத்துமாக்களை தேவனிடத்துல அள்ளிட்டு வரணும், அள்ளிட்டு வரணும். சரி, கிள்ளிட்டு வராம ஒரு ஆத்துமா ரெண்டு ஆத்துமான்னு இல்லாம வரங்களை வைத்து தேவன்ட்ட ஜனம் ஜனங்களா கூட்டம் கூட்டமா ஆத்துமாக்களா பவுஞ்சு பவுஞ்சா அப்படி ஜனங்களை கூட்டிட்டு வரணும். இப்ப வரங்கள் செயல்படணும். வரங்கள் மோசேக்கு நல்லா செயல்பட்டது பாருங்க. அந்த வரங்கள் மோசேக்கு பாருங்க, மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்புனதே இல்லையா. மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளலாம். மோசே உபாகமம் 34:12 மோசேயை பத்தி கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலிலே அப்புறம் எழும்பினதில்லை. அதான் மோசேயோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி ஒருவர் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா சாலமோன் 1 ராஜாக்கள் 3:12 2 நாளாகமம் 1:12 1 ராஜாக்கள் 3:12 2 நாளாகமம் 1:12 ஞானத்திலே சாலமோனுக்கு நிகரானவன் அவனுக்கு முன்பாகவும் இல்லை, அவனுக்கு பின்பாகவும் இல்லை. மோசேயை போல தீர்க்கதரிசி அவனுக்கு முன்பாகவும் இல்லை, அவனுக்கு பின்பாகவும் இல்லை. சாலமோனை போல ஒரு ஞானவான் அவனுக்கு முன்பாகவும் இல்லை, அவனுக்கு பின்பாகவும் இல்லை. எசேக்கியா 2 ராஜாக்கள் 18:5 என்ன போட்டிருக்குது? கர்த்தர் மேலே வைத்த நம்பிக்கையில அவனுக்கு முன்பாக ஒருவனும் இல்லை, அவனுக்கு பின்பாக ஒருவனும் இல்லை. அடுத்து யோசியா ராஜா 2 ராஜாக்கள் 23:25 நியாய பிரமாணத்துக்கு ஏற்றபடி செய்ய தன் மனதை சாய்த்த ஒத்த ராஜா அவனுக்கு முன்பாக இருந்ததில்லை, அவனுக்கு பின்பாக இருந்ததில்லை. அடுத்து யோபு உத்தமனும், யோபு 2:3 உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகுறவனாகிய மனுஷனாகிய அவனை போல பூமியிலே ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. அப்ப இவ ஒரு தனி கேட்டகரி, ஒரு கெப்பாசிட்டி உள்ள இருந்தா தான் தேவன் வரங்களை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் யாரை சும்மாலாம் விட்டு விட மாட்டார். உங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதோ ஒண்ணு இருக்குது, அதை தெரிந்தெடுக்கிறதா உங்களுடைய டேலண்ட். அல்லேலூயா. உங்களுக்குள்ள என்ன இருக்குது, என்ன வரம் இருக்குது, 9 வரங்களும் செயல்படுதா, ஒரு வரம் 2 வரம் செயல்படுதா, அதை தேடி பிடித்து ஜெபத்துல கண்டுபிடிப்பது நம்மளுடைய பொறுப்பு. அல்லேலூயா. வெறுமனே ஊழியக்காரனா இருந்தா அது புண்ணியமா? ஊழியக்காரன் கை வச்சா சுகமானும், வார்த்தை பேசுனா தீர்க்க தரிசனம் போய் நடக்கணும், கண்ணை திறந்தா தரிசனம், வாயை திறந்தா தீர்க்க தரிசனம். அங்க பாக்குறோம் இல்லையா, எசேக்கியேல் தீர்க்கதரிசி, அவர் பெரிய ஒரு நல்ல ஒரு டேலண்டான தீர்க்கதரிசி பாருங்க. கண்ணை திறக்கும் போதெல்லாம் தரிசனம் பார்ப்பாரு, வாயை திறக்கும் போதெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லுவாரு. அவர் எவ்வளவு பெரிய தேவ மனிதன். இவங்கெல்லாம் நமக்கு முன்பாக வாழ்ந்திருக்காங்க. வேதம் கதை அல்ல, அது ஒரு சம்பவம், நிஜம், வரலாறு. அப்ப இதெல்லாம் படிக்கும் பொழுது நமக்குள்ள ஆவியின் வரம் இருக்கணும். நூற்றுக்கு அதிபதியை பார்த்து இயேசுவே சொல்றாரு, என்ன சொல்றாரு? மத்தேயு 8:10 இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே சொல்கிறேன். அல்லேலூயா. நம்மகிட்ட இருந்து ஒரு சில விசேஷ சக்திகள் வெளிப்படணும். அதுக்கு ஜெபந்தான். ஜெபத்தை பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா கண்ணுல வெளிச்சம் இருக்கும் போதே நிறைய படிக்கணும். காதுல செவித்திறன் இருக்கும் போதே நல்ல விஷயங்களை கேட்கணும். கால்கள் ஓடும் போதே நிறைய சுவிசேஷத்துக்கு மலைகள்ல ஏறி சொல்லணும். கைகள்ல நல்ல தெம்பு இருக்கும் போதே கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். சரிங்களா? சரீர ஆரோக்கியமா இருக்கும் போதே கர்த்தருக்கு அதை கொடுத்துடணும். ஜீவ பலியாக கர்த்தருக்கு சரீரத்தை கொடுக்கணும். அல்லேலூயா. நீங்க தான் பலி, அதே சமயத்துல நீங்க தான் பலிபீடம். அல்லேலூயா. பலியும் நானே, பலிபீடமும் நானே. அப்ப இருக்கும் போதுதான் கர்த்தர் நம்மோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். சும்மா வாக்குத்தத்தம் கிடைச்சிருச்சு ஒட்டிட்டு உட்காந்தோம்னா ஒட்டி அப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். எழும்பணும். வரம் பேசும் வார்த்தைக்குள்ள ஜீவன் இருக்குது. அல்லேலூயா. வார்த்தையானவர் தான் ஜீவனின் அதிபதி. வாக்குத்தத்தம் எனக்கு சொல்லியிருக்காரு, என் குடும்பத்துக்கு சொல்லியிருக்காரு. வாக்குத்தத்தம் 2026ல இந்த Pastor சொல்லும் பொழுது ஒரு வாஞ்சை இருக்கணும். இந்த வருட வாக்குத்தத்தம் என்ன? ஒரு வாஞ்சை, ஒரு பசி, ஒரு தாகம் இருக்கும் பொழுது, ஐயோ இந்த வருஷம் என்னென்ன நான் எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன் பாருங்க. என்ன வாக்குத்தத்தம் அந்த எப்படியாவது தெரியுமா அப்படிலாம் பாக்குறேன். பக்கத்துல பிரான்சிஸ் பிரதர் இருக்காரு, அதெல்லாம் தெரியாது பிரதர், 12 மணிக்கு மேலதான் காட்டுவாங்க. நானும் எப்படியாவது பாத்துடலாம், ஒரு பசி இருக்கணும். நானும் இப்படி இப்படி பாக்குறேன். அவர் பிரான்சிஸ் வந்து அதெல்லாம் தெரியாது, 12 மணிக்கு மேலதான் பிரிச்சு விடுவாங்க அப்படின்னு சொன்னா 12 மணிக்கு மேலதான் தெரிஞ்சு. எனக்கு உண்மையிலே ஒரு வாஞ்சை இருந்துச்சு பாருங்க. என்ன வாக்குத்தத்தமா இருக்கும், அது எனக்கு எப்படி பலிக்கும், என் பிள்ளைக்கு எப்படி பலிக்கும், என் சந்ததிக்கு எப்படி பலிக்கும். அதை பார்க்கும்போது சொல்லும் போது ஜெனிஃபர் நீ தானே படிச்சேன், படிக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த வார்த்தை எனக்கு அடிக்கடி உள்ள வரக்கூடிய ஒரு வார்த்தை. நான் உன் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. இருதயத்துல இருந்து ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரு சந்தோஷம் வரணும். பாருங்க, யாக்கோபு எலிசா. யாக்கோபோட ஒரு விதத்துல எலிசா பெரிய ஆளு. எப்படின்னா, யாக்கோபு தன்னுடைய ஆசீர்வாதத்துக்காக தான் போராடுறான் நைட்டு ஃபுல்லா. ஆனா எலிசா பாருங்க, மற்றவர்களுக்காக அந்த வரங்கள், ஆவியின் வரங்கள் தன்னிடமிருந்து ரெட்டிப்பா வெளியே வரணும்னு சொல்லிட்டு தன் தகப்பனாகிய எலியாவோடு போராடி மேற்கொள்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஆசீர்வாதம் நல்லதுதான், ஆனா வரங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துரும். அல்லேலூயா. வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் பொழுது வரங்கள் உங்களிடமிருந்து செயல்படும். அல்லேலூயா. அவன் பாருங்க, எலிசா கேக்குறான் பாருங்க, உம்மிடத்தில் உள்ள ஆவின் வரம் ரெட்டிப்பா வேணும். பாத்திரத்துல எவ்வளவு இருக்கோ, இட்லி பாத்திரத்துல 10 இட்லி இருந்தா 10 இட்லி தான் கிடைக்கும். எனக்கு 20 இட்லி வேணும்னா எப்படி?
அவன்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை கேட்கிறான். எலியாட்ட இல்லாத விஷயத்தை எலிசா கேட்கிறான். அப்ப எலிசா என்ன சொல்றாரு, எலியா என்ன சொல்றாரு? அரிதானதை கேட்டா, you have asked hard things அப்படின்னு போட்டிருக்கும். அரிதானதை கேட்டா, என்கிட்டயே இல்ல. ஒருத்தன் 10,000 ரூபா கொடுப்பான்னா அவன் கெப்பாசிட்டி 10,000 ரூபா தான் கொடுப்பான். நீ 20,000 ரூபா கொடுனா அவன் எப்படி கொடுப்பான்? ஆனா அவன் சொல்றான் பாருங்க, கர்த்தர் கொடுப்பாரு அப்படிங்கிறான். அல்லேலூயா. சொன்னது போலே வாங்கிட்டான் எலிசா. எலிசா சொன்னது போலே வாங்கிட்டான். அதே போல நான் இயேசுவே சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறது நீனு செய்வ, என்னை காட்டிலும் பெரியவைகளை செய்வே அப்படிங்கிறான். அதான் நான் உன் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அதனால இந்த சமயம் இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். நான் உன் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கணும்னா உனக்குள்ள இருக்கிற ஆவியின் வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடு. அல்லேலூயா. எதுக்கு இந்த வார்த்தை சொல்றாரு? தேசத்தை சுதந்திரிக்கணும், தேசத்தை சுதந்திரிக்கணும். சரிங்களா? அந்த தேசத்திலே புறஜாதி மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தேசத்துக்குள்ள இவங்க தேசம் இல்லாம இருக்கிறாங்க. நாம நிறைய விஷயங்கள் இல்லாம இருக்கிறோம், நிறைய ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கிறோம், நமக்குன்னு வீடு இல்லாம இருக்கிறோம், நமக்குன்னு சொந்த ஆசீர்வாதங்கள் இல்லாம இருக்கிறோம். அப்போ ஆசீர்வாதத்தை பெற வேண்டி அவன் எது என்ன கேட்கும் போது என்ன வார்த்தை வருது? மோசே வந்து ஜனங்களுக்காக மன்றாடுறாரு, உம்முடைய கண்கள்ல எனக்கு கிருபை வேணும்னு கேட்கிறாரு. அப்பதான் இந்த வார்த்தையை சொல்றாரு தேவன், நான் உன் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். இந்த பயங்கரம் அப்படிங்கிற இடத்துல அற்புதம், மிகச்சிறந்த, அசத்தும், வியக்க வைக்கும், அருமையான இந்த வார்த்தைகள்லாம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே நம்ம அந்த சாரத்தை பிடித்து படிக்கலாம். உபாகமம் 11:12 அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். உபாகமம் 11:12 அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம், வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. மோசே தன்னுடைய மக்களுக்காக பரிந்து பேசும் பொழுது உம்முடைய கண்கள்ல எனக்கு கிருபை கிடைக்கணும்னு சொல்லும்போது அடுத்து சொல்றாரு, நீ தேசத்துல போய் இவங்களெல்லாம் துரத்தி விடணும் அப்படி இப்படிலாம் சொல்றாரு, அப்படி இப்படிலாம் சொல்றாரு. அப்ப அந்த தேசம் தேவன் கொடுக்க போற ஆசீர்வாதத்தின் படிநிலையான அந்த தேசம் எப்படியாப்பட்ட தேசமா? வருஷத்தின் துவக்கம் முதல் இந்த ஜனவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் நம்முடைய வாழ்நாள் எல்லாம் கர்த்தர் நம்ம மீத கண்களை வைத்திருப்பார். அல்லேலூயா. நம்மை விசாரிப்பார். அல்லேலூயா. விசாரிக்கிற தேசத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ரூத் 2:10 ரூத் சொல்றார் இல்லையா போவாஸ்ட, நான் அந்நிய தேசத்தாலாகி இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எதனாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றார். அல்லேலூயா. அப்ப போவாஸ்க்கு எல்லாம் தெரியும், உன்னுடைய முந்தின நற்குணத்தை காட்டிலும் பிந்தின நற்குணம் தெரிய வந்தது அப்படின்னா சொல்றாரு இல்லையா? அதே போல நம்மளுடைய அந்த ஆவியின் அளவு, ஆவியின் அந்த தன்மை தேவனுக்கு நன்றாக தெரியும். அப்பதான் தேவனுடைய கண்கள்ல நமக்கு தயவு இரக்கம் கிடைக்கும். அல்லேலூயா. இருதயம் எப்படியாப்பட்ட இருதயம்? தேவன் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவரா இருக்கிறார். எல்லாவற்றையும் பிரித்து எடுத்துருவார் பாருங்க. அவருக்கு இருளானாலும் சரி வெளிச்சமானாலும் சரி, நாம தேவனால பயன்படுத்தப்படுகிற பாத்திரமாக இருக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்மளுடைய இருதயத்தை சுத்திகரித்து கொண்டு இருதயத்தில் உள்ள அனலை அனல் மூட்டி எரிய விடணும். சரிங்களா? ஒண்ணு குளிராரு, ஒண்ணு அனலாயிரு, ரெண்டுமே இல்லைன்னா நீ பயன்பட மாட்ட, வாந்தி பண்ணி போட்டுருவேன் அப்படிங்கிறாரு. நம்ம குளிரா இருக்கிறதுக்கு போக வேண்டாம். சரிங்களா? நாம நலமானதை பிடித்துக் கொள்ளணும். நலமானதை, பின்னானவைகள் அல்ல முன்னானவைகளை, கீழானவைகள் அல்ல மேலானவைகளை, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கும் பொழுது தேவன் ஆவியின் வரங்களை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த 2026 நல்லா கவனிங்க, உங்கள்கிட்ட இருந்து வரங்கள் ஆப்ரேட் ஆகணும், ஆப்ரேட் ஆகணும். நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு இருந்து பேசணும், உங்களோடு இருந்து பேசணும். அப்ப முடிக்கலாம், இந்த செய்தியை நம்ம முடிக்கலாம். மோசே 8வது முறையாக மலைக்கு ஏறின போது சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை. சரிங்களா? நான் உன் கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2026 நீங்க செயற்கரிய செயல்களை செய்ய போறீங்க, அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க. 2026 முடிவுல அதை சாட்சி சொல்லணும். சரிங்களா? மற்றவங்களால செய்ய முடியாத நான் செஞ்சேன், அது தேவனுடைய கிருபையினால செஞ்சேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க எழுதி வைத்துக் கொள்கிறவர்களாக இருக்கணும். வரங்களை பெற்ற ஊழியக்காரனாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா 1000 பிரசங்கங்கள் செய்யாததே ஒரு அதிசயம் அற்புதம் அந்த இடத்துல நிகழ்த்தி விடும். அப்ப அதிசயம் அற்புதம் நம்மகிட்ட இருந்து வெளியே போகணும்னா உள்ளுக்குள்ளே வரம் இருக்கணும். அப்ப பவுலை போல ஒரு நல்ல ஒரு ஆத்தும உத்தரவாதி நமக்கு இருப்பதனாலே அந்த வரங்களை குறித்து அறிவு நமக்கு நல்லா தெளிவா தெரியணும். என்னென்ன வரங்கள் இருக்குது, அது எப்படிலாம் செயல்படணும், அது செயல்படணும்னா நம்ம எப்படியெல்லாம் விட்டு கொடுக்கணும், இந்த வரங்கள் இந்த ஞான அறிவு இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மளோடு இருந்து நம்மை நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப கர்த்தர் இந்த காலை வேளையில் நன்றாக இடைப்பட்டு இருக்கிறார். வந்து போனோம் அப்படின்னு விசுவாசியா இருக்காதீங்க. சரிங்களா? இந்த காலங்களை சமயங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. காலம் சமீபமா இருக்கிறது, காலம் இனி செல்லாது. நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் அது கர்த்தருக்கென்றே விசேஷித்துக் கொள்கிறான். இந்த நாட்களை நாம பயன்படுத்தி கொண்டா, சரிங்களா, வருகிற நாட்கள்ல கர்த்தர் நம் மூலியமா பேசுவார். அல்லேலூயா. நம் மூலியமாக கிரியை நடப்பிப்பார். அல்லேலூயா.